om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan சொல்றத யாருக்கிட்டையும் சொல்லாம தனிமையில கேட்டினாதான் உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, என்னவெல்லாம் செய்றாங்க, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றதையும் உன்னால தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உனக்கு நல்லது நினைக்கிறாங்கன்றதை விட, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்றதை விட, உன் மேல போட்டி போடுறவங்களா உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்களாக தான் இருக்காங்க. போட்டிகளையும் பொறாமைகளையும் கண்டு பயப்படாதே. யார் உன்னை ஏமாத்தினாலும் அதுக்காக நீ மூளையில முடங்கி உக்காந்துடக்கூடாது என் செல்வமே. இதோ உன்னை காப்பாத்தவும் உனக்கு நல்லதை செய்து கொடுக்கவும் உன் அப்பன் murugan வந்துட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்ல விஷயம் நடக்க போகுது. வெற்றிகளும் சாதனைகளும் யார் யாருக்கோ எங்கேயோ நடக்கும். நமக்கு எதுவும் நல்லது நடக்கவும் செய்யாது. நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கவும் கிடைக்காதுன்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருந்ததுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். உன்னால முடியாததுன்னு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நீ நினைத்த இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. கண்டிப்பா உன் எதிரிகளை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடப்போற. இப்போ நான் சொல்ல போற விஷயங்கள்லாம் உன் வாழ்க்கையில நடக்கும்போது உன்னை சுத்தி இருக்கவங்க கண்டிப்பா திருஷ்டி பார்வையை உன் மீது வைத்து அதன் மூலமா உனக்கு கெட்டது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் அது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக யார் கண்ணும் பற்றக்கூடாதுன்னு உன்கிட்ட தனிமையில பேச வந்திருக்கேன். நீ என்னென்ன செய்யணும்னு ஆசைப்பட்டியோ அது எல்லாத்தையும் எப்ப செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ அதை இப்பொழுதே இன்றே செய்ய ஆரம்பி. இன்னைக்கு நீ என்ன யோசிச்சாலும் அது நல்லபடியா வெற்றிகரமாக நடந்துவிடும் என் செல்வமே. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு திட்டம் போட்டு வச்சுட்டு நாளைக்கு செஞ்சுக்கலாம் நீ நினைச்சீனா அதை உனக்கு முன்னாடியே வேற யாராவது செஞ்சு அவங்க ஜெயிச்சு அப்புறம் நீ தோல்வியாளனா பத்துல பதினொன்னா வரிசையில நின்று காக்கக்கூடிய ஆளாக மாறி விடுவாய். அது மட்டும் இல்லாம நீ தாமதம் செய்கிற ஒவ்வொரு நிமிஷமும் தள்ளி போடுகிற ஒவ்வொரு விஷயமும் உன்னை நிம்மதி இழக்க செஞ்சிடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எந்த காரியமா இருந்தாலும் அதை உடனே செய்ய ஆரம்பி. நீ நினைச்சது இப்போதைக்கு நடக்காம இருக்கலாமே தவிர இப்படியே இருந்து விடாது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கானதை சரியான நேரத்தில் நிச்சயமாக நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
உன்கிட்ட இருந்து உன்னை ஏமாத்தி தட்டி பறிக்க நினைப்பவர்களையும் நிஜமாவே உன் மேல அக்கறையோட உன்னை தட்டி கொடுக்க நினைப்பவர்களையும் நீ அடையாளம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்போ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்து நீ ஒருபோதும் பயப்படாதே. தைரியமாக இருந்தீனா கண்டிப்பா எல்லாத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாத்தி காட்டுவேன். உனக்கென படைக்கப்பட்டதும் கண்டிப்பாக உன் கைகள்ல உன்னிடமே வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. உன் மனசுல தூய்மையான எண்ணங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்குள் சக்தியை அதிகப்படுத்த நான் ஓடி வந்திருக்கேன். கோபம், பொறாமை, பேராசை, குரோதம், காமம்னு இது எதுவுமே உன் மனதை ஆட்கொள்ளாத அளவுக்கு நீ பலமுள்ள பிள்ளையாக இரு. உன்னுடைய ஐம்புலன்களும் குதிரைகள் தறிகட்டு ஓடுவதைப் போல பல விஷயங்களை பலவாறாக வெவ்வேறு முறையில யோசிச்சுக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருக்கு. முதல்ல உன் புலன்களை கட்டுப்படுத்து. கண், காது, வாய், மனசுன்னு அத்தனையும் நீ உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சரியாக வாழும்போது என்னுடைய துணை மூலமாக உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற முடியும். சரியான விஷயத்தை நீ சிறப்பாக செய்வதற்கு நானும் உனக்கு துணையா நிக்க போறேன். இனிமே நீ என்னை தேடி வெளியில எங்கேயும் அலைய வேண்டாம். உன் வாழ்க்கை முழுவதையும் வெற்றியுடையதாக நானே ஆக்கி கொடுக்கிறேன். என் மேல நம்பிக்கை வச்சு என்னை சரணாகதி அடைஞ்ச உன்னை விடுவித்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தந்திடுவேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ சக்தியின் சொரூபமாக இந்த முருகனின் பிள்ளையாக வாழ்க்கையில ஜெயிக்க போற. சர்வ சக்தியோடு சகல செல்வங்களோடு நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்றத இனி யாராலும் தடுக்க முடியாது. என்னை பரஸ்பரமாக ஐக்கியமாகி விட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். இந்த உலகத்துல பிறக்கும் போது எல்லா உயிர்களும் நல்லவங்கன்ற அடையாளத்தோடு தான் பிறக்கிறாங்க. குழந்தைகள் யாரும் கெட்டவர்களாக பிறப்பதில்லை. ஆனா ஒவ்வொரு உயிரும் பிறந்ததற்கான நோக்கமும் பிறப்பெடுத்ததற்கான காரணமும் அவர்களை வழி நடத்தும் போது சில பேர் நல்லவங்களாகவும் சில பேர் கெட்டவங்களாகவும் இருக்காங்க. இந்த சிருஷ்டிங்கிற நாடகத்துல உயிர்கள் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் நடிக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு உயிரும் எந்த ஒரு குழந்தையும் கெட்ட பிள்ளைகளாக பிறப்பது கிடையாது என் செல்வமே. அவங்க அவங்களுக்கு என்ன குணாதிசயமோ அவங்கவங்க என்ன காரணத்துக்காக பிறப்பெடுத்திருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவர்களுடைய செயல்கள் இருக்கு. நீ எப்போதும் இறை சக்தியோட இரு. உன் வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கும் நன்மைகள் கிடைப்பதற்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே.
நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கை தான் சிறந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. மகிழ்ச்சிங்கிறது பணத்தால கிடைச்சாலும் மன நிம்மதிங்கிறது அன்பாலையும் அன்பு கொண்ட மனிதர்களாலும் மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதனாலதான் நீ நிம்மதியா இருக்கணும்னா கெட்டவங்களை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல மனிதர்கள் நாலு பேரை உன் கூட வச்சுக்கோன்னு சொல்றேன். எவ்வளவுதான் ஒரு மனுஷன் பணத்தை சம்பாதிச்சாலும் அவனுக்காக ஒரே ஒருத்தரையாவது நல்ல மனிதராக சம்பாதிச்சு கூட வச்சுக்கணும். ஏன்னா பணம் வந்து மனிதர்களோட பேசாது, பணத்தை வச்சு சாப்பிடவும் சந்தோஷமா இருக்கவும் முடியாது. மனிதர்களோடு மட்டும்தானே பேச முடியும், பழக முடியும், உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். உனக்குள் இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் சரீரத்துக்குள் இருக்கும் தீயவற்றை எல்லாம் விலக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் என்னையே நம்பி வாழும்போது எல்லாமே உனக்கு சிறப்பாக அமையும். நீ என்னை வந்து சேர்வதற்கு ஒரே வழினா பாவங்களை போக்கி சந்தோஷமாய் வாழ்வதுதான். உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. பணக்காரன், நல்லவன், கெட்டவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன்கிற இந்த பாகுபாட்டிற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் தான் இந்த murugan. நீ உனக்கு பசி வந்தாலும் கவலை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் எதுவா இருந்தாலும் இந்த முருகனை நோக்கி ஓடிவா. உன் பசியையும் கவலைகளையும் கஷ்டத்தையும் போக்கி உனக்கு நல்ல உணவையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மனசு முழுக்க சந்தோஷத்தையும் உன் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலை பெற்று இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நானே செய்வேன். எப்பவுமே எந்த விஷயத்தையுமே ரொம்ப சாதாரணமாக நினைக்காதே. ஒவ்வொரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில காரண காரியத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனைகளுக்கான முடிவுகள் எல்லாமே கண்டிப்பா உனக்கு சாதகமாகவே அமையும் என் செல்வமே. முருகா முருகான்னு என் நாமத்தை நீ இடைவிடாது சொன்னினாலே உன் சங்கடங்கள் எல்லாம் விலகி உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாயிடும். நீ எல்லாத்தையும் சமாளிக்கும் தைரியத்தையும் உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுக்கிறேன். என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம காப்பாற்ற வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் அப்பன் murugan உன் பூர்வ ஜென்ம வினைகளை எல்லாம் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். உன் கர்ம வினைகளின் வேகத்தை குறைச்சு உனக்கு நிம்மதியையும் நானே கொடுப்பேன் என் செல்வமே.
கிடைப்பதற்கு அரிதான இந்த மானிட பிறவியை எடுத்த உன் வாழ்க்கையில என்னை வணங்கும் பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலமா நீ என்னை வணங்கி நம்பிக்கையோடு பக்தி செலுத்தும் போது மோட்சத்தையும் அடையும் வாய்ப்பும் தானாக உனக்கு கிடைச்சிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் நீ தைரியமாக எதிர்கொள்ளும் போது உனக்கு துணையாக நான் இருந்து வலிகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் துயரத்தையும் போக்கி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி கொடுப்பேன். மற்றவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே போலதான் நீயும் மற்றவங்க கிட்ட நடந்துக்கணும். அதுதானே சரியான விஷயமாக இருக்கும். அதே போல நீ மற்றவங்களுக்கு என்ன செய்றியோ அதை தான் உன் வாழ்க்கையில நான் உனக்கு அறுவடை செய்வேன். நீ போடுற விதையைத்தானே மரமாக வளர்க்க முடியும். நீ அடுத்தவங்களுக்கு எதை கொடுத்தாலும் அதை பல மடங்காக நான் திருப்பி கொடுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதையும் நன்மையையும் செய்ய பழகு. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நன்மைகள் நடந்ததோ இல்லையோ, நிறைய தீமைகள் நடந்துருச்சு. அதனாலதான் எல்லா தீமைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக, கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்டும் விதமாக இப்போது உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி வந்தேன். நீ அன்றாடம் செய்யும் சாதாரண வேலைகளுக்கு கூட நான் சில கணக்கு வச்சிருக்கேன். சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கு கூட இயந்திரத்தை எதிர்பார்க்காம சோம்பேறித்தனத்தோட விளச்சி விலக்கி வச்சுட்டு சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. உன் வாழ்க்கையில நீதான் உன் உடம்புக்கு எஜமானனாக இருக்கணுமே தவிர உன் உடம்ப சோம்பேறியாக்கி வேலை செய்யாம அது சொல்றதையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு உடம்பு சோர்ந்து போகும் அளவுக்கு, உன் உடம்பு அசதியாக ஆகும் அளவுக்கு, அதை தாங்கிக்க முடியாம நீயே தூங்கி தூங்கி சோர்ந்து போற அளவுக்கு சோம்பேறியாக வேலைக்காரனாக இருந்து விடாதே. உன் உடலை கட்டுக்குள் வச்சு நீ சொல்ற வேலைகளையெல்லாம் உன் உடம்பு செய்யும்படி நீ எஜமானனாக இருக்க பழகிக்கோ. நான் இப்போது உன் வாழ்க்கையில உனக்கு கொடுப்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு மனநிறைவோடு வாழ பழகு. நான் உன் கூட ஒரு மனிதனா ரத்தமும் சதையுமாக இல்லாவிட்டாலும் ஒரு தெய்வமா, ஒரு தகப்பனா, ஒரு உணர்வாக, ஒரு ஆத்மாவாக, ஒரு உருவமாக, உனக்கே தெரியாத சொரூபமாக உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு பின்னால் இருந்து விமர்சிக்கும் மனிதர்களையும் உன் முதுகுக்கு பின்னால உன்னை குறை சொல்லும் மனிதர்களையும் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சு நீ ஒருபோதும் வருத்தப்படாத. ஒருத்தவங்க உன் பின்னால உன்னை பத்தி பேசுறாங்கன்னாலே நீ அவர்களை விட இந்த சமூகத்துல முன்னேறி போய்கிட்டு இருக்கன்னு தான் அர்த்தம். நீ நல்லா வாழ்றதை பொறுக்க முடியாம தான் இந்த உலகம் உன்னை குறை சொல்லுகிறது என்பதை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
நீ வாழ்றத பார்க்க பொறுக்காம பொறாமையின் வெளிப்பாடுதான் இதுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. யார் உன்னை பத்தி என்ன பேசினாலும் நீ கண்டுகொள்ளவோ கவலை கொள்ளவோ வேண்டாம். இந்த கலியுக காலத்தில் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுவேன். நீ எப்போதும் நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல குணத்தோடும் இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய சரீரத்தின் முழு கட்டுப்பாட்டையும் உன் அப்பன் murugan நான் தான் வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு கெடுதலோ கஷ்டமோ வரும்படி விட்டுட மாட்டேன். எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நல்லதையும் நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உனக்கு இருக்கிற துன்பங்களையும் துயரங்களையும் நினைச்சு கவலைப்படாத. அது எல்லாத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையை வளர்ச்சிக்குரியதாக நான் மாத்தி காட்டுறேன். நீ கவலைப்படுறதாலேயோ வேதனைப்படுறதாலேயோ உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. முதல்ல இந்த வேதனைப்படுவதும் வருத்தப்படுவதும் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் கடந்து போற வழியை பாரு. எல்லாவற்றையும் சிறப்பாக தாண்டி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னை விட்டு விலகி போற எதை யோசிச்சும் நீ கவலைப்பட வேணாம். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன் என் செல்வமே.